பாஜகவை சேர்ந்த திருமதி வானதி சீனிவாசன்கிட்ட நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க வந்து கேள்வி கேட்குறாங்க, விஜயோடைய பாட்டு ஜனநாயகனில் ரிலீஸ் ஆகிருக்குது, தளபதி கச்சேரின்னு அந்த பாட்டை கேட்டிங்களான்றாங்க. அவங்க கொஞ்ச நேரம் அப்படி எதுக்கு அப்படின்னு பார்க்குறாங்க வந்து. அதில் நிறைய அரசியல் கருத்துலாம் சொல்லியிருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் ஒரு நிருபர் சொல்கிறார் வந்து, லேதையா ஆமா பையா அப்படின்லாம் வந்து பாடி பாடியிருக்காரு, மலையாளத்தில் வேற வந்து பாடியிருக்காருன்னு. இந்த ஆமா பையா அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்டோன்னே, அப்படியா, அதில் ஆமா பையான்னு சொல்லியிருக்காரா அப்படின்னு அவங்க முகத்தில் அவ்வளோ பெரிய மலர்ச்சி. அதற்கு காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக வந்து இங்கு இந்தி எதிர்ப்பு, இந்தியே கூடாது, இந்த இந்தியை கொண்டு வந்து அப்படியே வந்து பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள சொர்க்க பார்க்குது, அல்லது இந்தியை திணிக்க பார்க்குது, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது இந்த ஆமா பையான்னு விஜய் வாயால பாடியிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி. இது அதை தாண்டி அரசியல் கருத்துக்கள் இந்த பாடலில் இருக்கும்போது அவங்க வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டில் காலகாலமாக வந்து இந்த திரைப்பட பாடல்களை அரசியல்கள் பயன்படுத்துறது நடந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு, எம்ஜிஆர்லேருந்து ஆரம்பிச்சு அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது வந்து, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாதுன்னு. அப்படி இந்த தளபதி கச்சேரி பாட்டு வந்து ரசிகர்கள், தொண்டர்கள், அதாவது டிவிகே தொண்டர்கள் இவர்களை தாண்டி அரசியல் களத்திற்குள்ள அதை பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் வந்து. இப்போ மில்லியன் கணக்கில் அது ஓடிக்கிட்டு இருக்கு அந்த பாட்டு வந்து. அது சில பேர் வந்து பாட்டு சுமார் அது இதுன்றாங்க, சில பேர் வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க, சில பேர் ரொம்ப மோசமாக என்னன்னா இந்த பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு கூட விஜய் நிற்கிற மாதிரி அந்த ஸ்டில்லை போட்டு இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, இவர் தான் டிவிகேவனுடைய நாயகனா, இவர் தான் மக்களை காப்பாற்ற வந்தவரா அப்படின்னா ஒரு சினிமா நடிகர் என்னங்க பண்ண முடியும் வந்து? இது கூட இல்லைன்னா வந்து அது ஒரு மாஸ் ஹீரோ, அதில் என்ன குற்றம்ன்ற நான் வந்து இதே தான் எம்ஜிஆருக்கும் அந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னு சொல்லுவாங்க வந்து. அவர் வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டாரு, ரொம்ப தீவிரமாக இங்கே இறங்கிட்டாருன்னு அவர் வந்து திருமதி மஞ்சுளா, அப்புறமா லதா, இவங்க கூடலாம் வந்து நடித்த அந்த என்ன சொல்கிற கிளாமர் ஸ்டில்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் போட்டு பார்த்தீங்களா கூத்தாடி என்னென்ன இது பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, இவருக்கு வந்து மக்களுக்கு வந்து என்ன செய்ய போறாரு இந்த லட்சணத்தில் பார்த்தீங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து கடுமையான விமர்சனங்கள்லாம் இருக்குது. இதை எடுத்து ஏன் சாமி போடுறீங்க? அவர் என்ன புரட்சி படமா நடிக்க வந்திருக்காரு, இல்லது முழுக்க முழுக்க நான் வந்து எந்த கதாநாயகன் தொடாமலா நடிக்க போறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது ஜனநாயகம் கடைசி படம், அது வெறும் கடைசி படமா இருக்கு, வெறும் கருத்து சொல்லப்படக்கூடிய படமாக இருப்பதற்கான வாய்ப்பே இல்லையே. ஏதாவது ஒரு வகையில வந்து விஜய் எதிர்த்தாகணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இன்னொரு குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து தீபாவளி கொண்டாட மாட்டேன், கொண்டாடாதீங்க, ஏன்னா கரூர்ல வந்து நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி, அந்த துக்கத்தில் இருக்கிறோம், நாற்பது நாள் இருந்தோம், நாற்பது நாளுக்கு அப்புறம் வெளியே வந்துட்டாங்க, அந்த நாற்பது நாளோட அந்த துக்கம் போச்சா, இப்போ வெளியே வந்த பிறகு நீங்கள் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டீங்க, அட்டகாசம் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விமர்சனம், எங்க இந்த கரூர் சம்பவம் நடந்து இப்படி ஒரு துயரத்தில் தளபதி கச்சேரி பாட்டு அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க வந்து. இல்லை எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல வந்து. பொதுவாக நான் சொல்கிறேன்னு வந்து, ஒரு படம் எடுத்தாச்சு, அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது, அந்த எதிர்பார்ப்புக்கான காரணம் வந்து விஜய் இது என்னோட கடைசி படம் ஆணித்தரமாக சொல்லியாச்சு வந்து, அதில் கடைசி படம் அப்படின்னு சொல்லியாச்சு. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க, இந்த பாட்டே வந்து தீபாவளி அன்னைக்கு வர வேண்டியது தான். வந்து தளபதி கச்சேரி தீபாவளி அன்னைக்கு வர வேண்டியது. விஜய் வேணான்னு சொல்லியாச்சு, வேணாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு வேணாம் அப்படின்னு. இந்த கடைசி வரைக்கும் இந்த பாட்டை விடாமல் இருந்தால் அப்புறம் என்ன ஆகிறது? வந்து ப்ரொடக்ஷன் நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு கோடி ரூபாய் அந்த படத்துக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அது விஜயோடைய கடைசி படம். அந்த படத்தை திரும்பி எடுக்கணும், அதுக்கான ப்ரீ பிஸ்னஸ் என்னன்னு இப்போ இந்த வீடியோலேயே பார்ப்போம். முக்கியமான ஒரு விஷயம் வேணான்னு சொல்லிட்டு இந்த டேட்டில் இந்த பாட்டை வெளியிட போகிறோம் அப்படின்னு அந்த கேபிஎன் நிறுவனம் சொன்னப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ப்ரோமோ ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா, ஆறு மணிக்கு பாட்டு வருதுன்னா வெடிகாலத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க வந்து தளபதி கச்சேரி இது இதெல்லாம் வரப்போகுது. அப்புறம் எட்டு மணிக்கு ஒரு அப்டேட் கொடுப்பாங்க, அப்புறம் பதினோரு மணிக்கு ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. இந்தந்த ஐப்பை ஏற்றுறதுக்கு விஜய் சொன்னதுன்னா எந்த ஐப்பையும் ஏற்றாதீங்க, நம்ம கேள்விப்பட்டது பாட்டை டைரெக்டாக ரிலீஸ் பண்ணுங்க, அதை வந்து ரசிகர்கள் மக்கள் இதெல்லாம் பார்த்துப்பாங்க, நீங்கள் எதையுமே பண்ணாதீங்க, எந்த கொண்டாட்டமும் பண்ணாதீங்க, அது பாட்டு நடக்கட்டும் அப்படின்னு. இதுக்கு சொல்கிறதுனா இதில் ஒரு விமர்சனம் வருது. வந்து குறிப்பாக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படம் டேபிள் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் அடிச்சிருச்சு. என்னென்னா மிகப்பெரிய ஒரு, இப்போ நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஒரு மாஸ் ஹீரோ, அந்த மாஸ் ஹீரோ தன்னுடைய சினிமா லைம்லைட் உச்சத்தில் இருக்கும் பொழுது நான் இதோட நடிக்க மாட்டேன் சாமி, நான் அரசியலுக்குள்ள வந்துடுறேன், இதான் என் கடைசி படம் போது அந்த படத்துக்கு எப்படியாப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கண்டென்ட் நல்லா இருக்குதா நல்லா இல்லையா, அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ முடிவு பண்ண அதெல்லாம் தாண்டி இந்த ப்ரீ பிஸ்னஸ், ஏன்னா அந்த படம் பூஜை போட்டு ரெண்டு மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை யாரும் சீனில் இதுக்கு ஏரியா விற்கலை, இதை பற்றி யாருமே கண்டுக்கல, ஒரே ஒரு ஆடியோ நிறுவனம் மட்டும்தான் பேசியிருக்கு, இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் காரணம் என்னன்னா அதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் தானுங்க, அப்டேட் தானே இன்னைக்கு முக்கியம். இன்னைக்கு இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா வரைக்கும் நூற்றி இருபது கோடின்றாங்க. அப்புறம் நார்த் அமெரிக்காவில் ஒரு பெரிய விலைக்கு இந்த படம், யூரோப்பில் ஆடியோ ஏற்கனவே சொல்லிட்டோம் நம்ம, ஓடிடி சேட்டலைட்டு சேட்டலைட்டு பார்த்தீங்கன்னா சன் டிவியா அல்லது ஜியான்னு ஒன்றும் முடிவாகலை வந்து சொல்லிட்டு இருக்காங்க சன் டிவின்னு. அரசியல் வேற வியாபாரம் வேறன்னு அவங்க சொல்லுவாங்க. இதை தாண்டி இந்த படத்தினுடைய பட்ஜெட் முந்நூற்றி ஐம்பது கோடியிலிருந்து நானூறு கோடி விஜய் சம்பளத்தோட இதனுடைய டேபிள் ப்ராஃபிட்டு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி வந்துருச்சுன்னா தியேட்டரில் ஓடுறதெல்லாம் ஜாக்பாட் தான், ஜாக்பாட் தான், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி படத்தின் மீதான விமர்சனம் தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. என்னென்னா ரைட்டு, இந்த பாட்டு சரியில்லை, விஜய் இதில் என்ன அரசியல் விஷயத்தை சொல்லிட்டு போகிறாரு, இது பகவந்த் கேசரி அப்படியே எடுத்து ஜெராக்ஸாக எடுதா, இது என்ன அவருக்கு வந்து அரசியல் கடைசி படமாக டிவிக்கு என்ன சொல்ல போகிறார், இப்படிலாம் படம் வரதுக்கு முன்னாடி நிச்சயமாக யாரையும் சொல்ல முடியாது. எங்கேயாவது கேட்ட தகவல் யாராவது பேசுறதா அந்த யூனிட்ல ஏதாவது ஒர்க் பண்ணவங்க இவங்க சொல்கிறத வச்சு தான் வந்து சொல்ல முடியுமே கண்டி முழுக்க முழுக்க படத்தினுடைய கதை என்ன, இதனுடைய முழு விவரம் என்னன்னு வந்து எச் வினோத்துக்கும் விஜயும் தவிர இது யாருக்கும் தெரிய தெரியாது. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும். ஒருவேளை ட்ரெய்லர் வந்தால் இது எந்த மாதிரியான ஜானர், என்ன சொல்ல போகிறார்கள், ஒரு மேலே ஒருவேளை வந்து பகவந்த் கேசரி அப்படியே அடிச்சிருக்காங்களா, அதிலிருந்து சில காட்சிகள் பயன்படுத்தியிருக்காங்களா, இல்லை அந்த கதையோட கருவை மட்டும் எடுத்திருக்காங்களான்ட்டு வந்து தெரிய வரும்.
இதெல்லாம் மீறி விஜயோடைய அரசியல் களம் அது ஒரு பக்கம் சூடு பிடிச்சி போய்கிட்டே இருக்குது. வந்து என்னன்னா இவர் தான் வந்து முதல்வர் வேட்பாளர், யாரு கூடயும் கூட்டணி இல்லைன்னு சொன்ன உடனே அதிமுகவில் ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், எல்லாரும் போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் சின்னையன் அவர் என்ன சொல்லியிருக்காரு, விஜய்க்கு மொத்த அரசியல் வாழ்க்கை வந்து நாலு சனிக்கிழமை தான். ஒவ்வொரு சனிக்கிழமை இந்த இது போயிருந்தார்ல பிரச்சாரத்துக்கு, இந்த நாலு சனிக்கிழமையோட அவர் அரசியல் வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க அப்படின்னு. அது கூட அவர் டிவிகேவை சேர்ந்த லயோலா மணி கூட ஏதோ ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொரு அதிமுக நிர்வாகி வந்து கடுமையாக பேசியிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி விஜய் எதிர்த்து இப்போ வரைக்கும் பேசலை. அது கூட துணை முதல்வர் உதயநிதி கூட கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார். கொடி பறக்குது பார், கிரீன் சிக்னல் கடிச்சிருச்சு பார், பச்சை கொடி காட்டிட்டாங்க பார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களேன்னு அவர் ஒரு பக்கம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார். எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் இது வரைக்கும் ஏன் பேசலை அப்படின்னா, நான் கூட என்ன நினைக்கிறேன்னா, இந்த கூட்டணின்னு ஒரு விவகாரம் இப்போ தொடங்கினோம்னா அது உள்ளே புகுந்து ஆட்டத்தை கலைச்சிடுவாங்க. எந்த கட்சியும் வந்து கூட்டணியை இப்போ முடிவு பண்ண மாட்டாங்க. வருகிற பதிமூணாம் தேதி தேமுதிக அவங்க செயற்குழு கூட்டி அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்தை பேச போகிறாங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த நெருக்கத்தில் தான் எலெக்ஷன் நெருக்கம் ஒரு ஜனவரி பிப்ரவரியில் தான் விஜய் கூட அந்த ஒரு முடிவோடு இருந்தால் ஒரு வேளை இப்போதைக்கு கூட்டணி வேணாம் அப்படின்னு இருக்கும் பொழுது அவர் மனசு மாறுதில்ல, கட்சியோட முடிவுகள் என்ன எடுக்கப்படுது, ஒரு வேளை அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வைக்கலாமா, நம்ம பிஜேபி தான் கொள்கை எதிரியாச்சப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் கூட ரைட்டு, அரசியல் களத்துக்குள்ளே வந்தாச்சு, நெருக்கத்தில் காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறும். அப்படி வரும்பொழுது அதிமுகவுக்கு ஒரு வேளை கூட்டணி வைக்க விரும்பினால் என்ன ஆகிறது, அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அடக்கி வாசிக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல். இது ஒரு பக்கம். இதோ தாண்டி இந்த கடைசி படம் கடைசி படம் தயவு செய்து சொல்லாதீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்லேயே வந்து நிறைய பேர் இது மெயிலில் வேற நிறைய பேர்லாம் போட்டிருந்தாங்க வந்து கடைசி படம் சொல்ல. அந்த அளவுக்கு விஜய் மீது அதி தீவிர ஒரு ரசிகர்கள், தொண்டர்கள் தாண்டி ரசிகர்கள், இந்த சின்ன குழந்தை எவ்வளவு பெரிய பசங்க, அவனை தயவுசெய்து கடைசி படம் சொல்லாதீங்க அப்படின்னு. இப்போ விஜயா நினச்சிருக்கலாம், வந்து ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்த்துருக்கலாம். ஏன்னா இந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா அவருடைய ஹிட் படங்களுடைய இதுவெல்லாம் வந்துகிட்டு இருக்குது, ஸ்டெப்லாம் வருது பாருங்க, வந்து மாஸ்டர், தெரி, துப்பாக்கி, கத்தி எல்லாம் வருது. விஜயா நினச்சி பார்க்கலாம், நம்முடைய முதல் படம் நாளை தீர்ப்புன்னு ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது என்னென்ன கேலி என்னென்ன கிண்டல் பண்ணாங்க, அந்த யூனிட்ல இருக்கிறவங்களாம் சிரிப்பாங்களா அப்படி ஏதாவது ஒரு சின்ன டைலாக் பேசிட்டு வந்தா விஜய் போய் ஓன்னு உட்காந்து அழுவாப்லையா. அப்போ எஸ்ஏசி சொல்லுவாராம் வந்து, தம்பி இதுக்குதான் வேணான்னு சொல்லு. ஏன்னா எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு இது வேணும் இங்கே சினிமாவில். திட்டுவாங்க, கேலி பண்ணுவாங்க, உன் முதுகு பின்னாடி பேசுவாங்க, முகத்துக்கு நேராக வந்து புகழ்வாங்க, இதெல்லாம் நடக்க தான் செய்யும், இது உனக்கு சரி வராதுன்னு சொன்ன பிறகு அது ஒரு பக்குவத்துக்கு வந்தாச்சு. ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை, இது எல்லாருக்குமே தெரியும், வந்து மிக மோசமான விமர்சனம் எழுதி வச்சிருந்தாங்க. அந்த விமர்சனத்தை கூட அவன் வீட்டில் வந்து ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்காரு விஜய் வந்து. இது வந்து விக்ராந்த் சொன்ன தகவல், இது அவருடைய பிரதர் சொன்னது. ஏன்னா இப்படி பார்க்கலாம், அப்படி ஆரம்பித்தோம் நம்ம வாழ்க்கையை, அப்படி வந்தோம். இன்னைக்கு ஒரு அரசியல் களத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய தொண்டர்கள், இவ்வளோ பெரிய ரசிகர்கள், இவ்வளோ பெரிய மக்கள் நமக்கான வரவேற்பு, இதுதான் கடைசி படம் போது நமக்கு எப்படி இருக்கும்?
அப்படின்னு. இந்த பாட்டு கூட பார்த்தீங்கன்னா தளபதி கச்சேரி வந்து அவரை வழி அனுப்புவதற்காக ஒரு பாடலாக அது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நிறைய அவரை வச்சு படம் பண்ண டைரக்டர்லாம் அந்த அவருடைய அவங்களுடைய காட்சியெல்லாம் அது இருக்குது. யாரை இப்போ பேரரசு மாதிரியான இவங்கெல்லாம் சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன ஷார்ட்டில் வந்துட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்லாம் இருக்குது. கண்டிப்பாக jana nayagan ஒரு வெற்றி படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே வேளையில் விஜயோடைய இந்த அரசியல் பயணம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு ரகசியமாக காத்துட்டு இருக்காங்க. அது ரகசியமாக வச்சுருக்காங்க. ஒரு சுற்றுப்பயணமா, ஒரு மக்களை சந்திக்கிற பயணமா, அது நிச்சயமாக அதுக்கான அனுமதி கிடைக்கவே கிடைக்காது. ஒரு பொது மேடையா அல்லது தெருமுனை கூட்டமா மக்களை சந்திப்போம், அது ஏதோ ஒரு வகையில் நாங்கள் மக்களை சந்திப்போம், அதை ரகசியமாக வச்சுருக்கணும். இதை தவிர பார்த்தீங்கன்னா விஜய்க்கான கடுமையான அரசியல் இது வந்துருச்சு. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. டைரக்டாக கட்சி பேரை சொல்லலை. அவர் என்ன சொல்றாரு, பொருட்காட்சி நடக்கும், பொருட்காட்சியில் அட்டையில் வந்து தாஜ்மஹால், ஈஃபில் டவரு இதெல்லாம் செய்வாங்க. அந்த கூட்டம் வந்து பார்க்கும், ஜே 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 ஜேன்னு வரும் கூட்டம். அந்த தாஜ்மஹாலையும் ஈஃபில் டவரையும் அந்த அட்டையில் வச்சு இதை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதோட கிளம்பி போயிடுவாங்க. அதை பிரித்து ஏற கட்டு கிளம்பிடுவாங்க. இதுதான் ஒரு கட்சி. ஆனால் திமுக அப்படி கிடையாது. எழுபத்தைந்து வருடங்களாக ஒவ்வொரு தொண்டர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு மாபெரும் நிறுவனம் அப்படின்றாரு. இதை அசைக்கவே முடியாது அப்படின்னு சூசகமாக அதை சொல்லியிருக்காரு. வந்து கண்டிப்பாக எதிர்ப்பரசியல் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு விஜய் வெர்சஸ் உதயநிதி, உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படிதான். ஏன்னா அன்னைக்கு கூட சொல்லியிருந்தார்ல கூட்டத்தில், பொதுக்குழுவில், நமக்கு வந்து ரெண்டு கட்சிக்கு தான் இடையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய போட்டி, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே, இன்னொன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது அவங்களுடைய தன்னம்பிக்கை, அதுதான் எங்களுடைய உறுதி. மற்ற கட்சியெல்லாம் கட்சியே கிடையாது, அதெல்லாம் வந்து உதிரி கட்சி அப்படின்னு டிவிகே பலமாக நம்புறாங்க. எல்லாம் மீறி மிக முக்கியமான ஒரு விஷயம், இன்னும் அதுக்கான அப்டேட்டே வரல. மலேசியாவிலிருந்து ஒரு நண்பர் வந்து சொன்ன தகவல் என்னன்னா, வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் கன்ஃபார்மாக இதனுடைய ஆடியோ லான்ச்சுங்க அப்படின்ட்டார். அந்த மலேசியாவில் இந்த படத்தை வாங்கி இருக்கிற அந்த நிறுவனம் அதற்கான ஏற்பாடெலாம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்மூர் காசுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் அதுக்கான டிக்கெட் விலை இப்பயே வந்து பிரிண்ட் பண்ணியாச்சு. நீங்கள் ஒரு பாருங்க, பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இருக்கும் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு உறுதின்னு தெரியல. ஒரு வேளை வந்து அதில் முக்கியமாக அப்படி இருந்தால் கூட விஜய் கலந்துப்பாரா? விஜய் கலந்துக்கிட்டா அது எந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும்? ஏங்க தமிழ்நாட்டில் இவ்வளோ இடம் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தான் பெரும்பான்மையான மக்கள் தான் jana nayagan படத்தை பார்க்க போகிறாங்க. இங்கே ஆடியோ விழாவை கொண்டாடாமல், இங்கே விஜய் பேசாமல் பயந்துகிட்டு மலேசியாவில் கோலாலம்பூர்ல ஏன் பேசுறாரு, கோலாலம்பூர்ல ஏன் கலந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரும். விஜய் கலந்து கொள்வாரா என்பது ஒரு பெரிய கொஸ்டின். ரெண்டாவது, டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கன்ஃபார்மா அப்படின்ட்டு இன்னும் வந்து பட நிறுவனம் உறுதியா சொல்லலை. இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் jana nayagan, இன்னொரு பக்கம் விஜயோடைய அரசியல். இது என்ன சொல்றது, ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி அப்படி போயிட்டு இருக்கு. இது இன்னும் போக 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 அரசியல் களமும் சினிமா களமும் சூடு பிடிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.